திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவை பாடல் 4. ஒன்னித்திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ எண்ணிக்கொண்டுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோரெம்பாவாய். அழகிய வெண்முத்து போன்ற ஒளிவீசும் பற்களை உடையவளே, இன்னும் உனக்கு பொழுது புலரவில்லையா? இப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறாயே. மார்கழி நீராட அதிகாலையிலேயே எழுந்து நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம் என்று வீட்டிற்கு வெளியே உள்ள தோழிகள் சொல்ல, வீட்டிற்குள் படுக்கையை விட்டு எழ மனமின்றி படுத்தபடியே கிடக்கும் தோழி கேட்கிறாள். சரி சரி, கிளி போன்ற நிறம் கொண்டவர்கள் அருமையாக பேசுவார்களே தோழிகள், அவர்கள் எல்லோரும் வந்துவிட்டார்களா என்ன என்றாள். வெளியிலிருந்தவர்கள், ஓ, அதுவும் அப்படியா? சரி இரு, எல்லோரும் வந்துவிட்டார்களா என்று எண்ணி பார்த்தே சொல்லிவிடுகிறோம். சிவகாமி, மீனாட்சி, மங்கை, சிவக்கொழுந்து, இன்னும் இன்னும் யார்? ஏ, என்னப்பா பண்ற நீ? அவ நம்மளையெல்லாம் ஏமாத்த பார்க்குறா. எல்லோரும் வந்துட்டாங்களான்னு நம்ம ஒவ்வொருத்தரா எண்ணிக்கொண்டிருக்கும் நேரத்தை பயன்படுத்தி இன்னும் கொஞ்சம் ஒரு குட்டி தூக்கம் போட பார்க்குறா. அதுதான் அவளோட திட்டம். அட சிவனே, இதுவும் அப்படியா? நல்லதா போச்சு. அடியே தோழி, மறுபடியும் தூக்க இருட்குகைக்குள் புதைந்துதான் போனாயோ? இப்படி தூங்கி தூங்கித்தான் பலர் காலத்தை வீணடித்தார்கள். காலத்தை அல்ல, வாழ்க்கையையே வீணடித்தார்கள். நீயும் அப்படி காலத்தை வீணாக்கி விடாதே. தேவர்கள் அமுதம் பருக தான் நஞ்சை உண்டவன். ஆதலால் விண்ணோர்களுக்கெல்லாம் அமுதம் போன்றவன். தேவர்களுக்கு மட்டுமா? தன்னை நேசிக்கும் அடியார்களுக்கும் அப்படியே.
அது மட்டுமா? மறைகளெல்லாம் போற்றி புகழும் நாயகன். உடலில் உயிருள்ளவரை ஒருவனை பார்த்து ரசித்து கொண்டே இருக்கலாம் என்றால் அது அவனைத்தான், சிவனைத்தான். பேரழகன், இனிமையானவன். அவன் புகழை என்னவென்று பாடுவது? நரியை பரியாக்கினானே, அதை பாடுவதா? வந்திக்கிழவிக்கு கூலிக்கு மண் சுமந்தானே, அதை பாடுவதா? பிரம்படிப்பட்டானே, அதை பாடுவதா? மார்கண்டேயனுக்காக காலனை காலால் உதைத்தானே, அதை பாடுவதா? கண்ணப்பரின் கையை பிடித்து நில்லு கண்ணப்ப நில்லு கண்ணப்ப என்றானே, அதை பாடுவதா? எதை பாடுவது? எப்படி பாடுவது?
ஊனிலாவி உயிர்க்கும் பொழுதெல்லாம், ஊனிலாவி உயிர்க்கும் பொழுதெல்லாம் நான் நிலாவி இருப்பனென் நாதனை நாதனை நாதனை. தேனிலாவிய சிற்றம்பலவனார், தேனிலாவிய சிற்றம்பலவனார் வானிலாவி இருக்கவும் வைப்பரே. ஊனில் ஆவி உயிர்க்கும் பொழுதெல்லாம் நானிலாவி இருப்பனென் நாதனை. நாடி நாரணன் நான்முகன் என்றிவர் தேடியும் திரிந்தும் காண வல்லரோ. நாடி நாரணன் நான்முகன் என்றிவர் தேடியும் திரிந்தும் காண வல்லரோ.
இப்படி இறைவன் புகழை பாடிக்கொண்டே இருக்கிறோம்.
அவன் பெருமைகளை நினைக்க நினைக்க காதலாகி கசிந்து கண்ணீர் மல்குகிறது. நினைந்து நினைந்து ஊற்றிடும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைகிறது. நாங்கள் இந்த நிலையில் இருக்கிறோம். ஆகவே எண்ணிக்கொண்டு எங்கள் நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை. தேவையெனில் நீயே எழுந்து வா, வந்து எண்ணிக்கொள். எண்ணி முடித்து எவரேனும் வரவில்லை, குறைகிறார்கள் எனத் தெரிந்தால் நீ மறுபடியும் வேண்டுமானால் உறங்கு, கிடந்து உறங்கு. நாங்கள் எங்கள் திசை நோக்கி அவன் மீது சிவன் மீது காதல் கொண்டு போகிறோம். நீ உன் விருப்பம் போல் செய்து கொள்.